எல்லோருக்கும் வணக்கம். இன்று நாம் கேட்கும் திருப்புகழ் குடலிடை தீது. இதில் அருணகிரிநாதர் மனித உடலில் ஏற்படும் குடல் வலி, உடல் துன்பம், மனக்கவலை ஆகியவற்றை மிக அழகாக வர்ணிக்கிறார். வாழ்க்கை என்ற கடலில் இத்தகைய துன்பங்கள் எவ்வளவு கடினமானவை என்பதை உணர்த்துகிறார். ஆனால் அந்த வேதனைகளில் சிக்கிக் கொள்ளாமல் முருகனின் கருணையையே இறுதி ஆதாரமாக கூறுகிறார். இந்த பாடல் நமக்கு ஒரு பெரிய உண்மையை சொல்லுகிறது. எந்த துன்பமாக இருந்தாலும் முருகனின் அருள் நம்மை காப்பாற்றும் என்பதே. வாங்க திருப்புகழ் படிக்கலாம். குடலிடை தீதுற்றிடையிடை பீறி குலவிய தோளத்தீனூடே குருதியிலேசு கிளமது கூடி குவலயம் வான பொருகாலாய் உடல் எழுமாய பிறவியிலாவித் துருபிணி நோயுற்றுழலாதே உரையடியேனு கொளிமிகு நீபத் துணதிருதாளை தரவேணும். கடலிடை சூர படைபொடியாகக் கருதல ரோட பொறும்பேலா கதிர்விடு வேலை கதிரினில் மேவி கலைபல தேர்முத்தமிழ்நாடா சடையினர் நாடபடர்மலை யோடி தனி விளையாடித் திரிவோனே தனி மடமானை பரிவுடனார தழுவும் வினோத பெருமாளே. திருப்புகழ் எப்படி படிக்கலாம்னு ஒரு அழகான வீடியோ உங்களுக்கு நாளைக்கு வரும். மறக்காம பாருங்க. முருகா சரணம்.